நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகியராக இருந்த மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள், கட்சியின் தலைவர் சீமான் மீது ஏற்பட்ட அதிருப்தியின் காரணமாக கடந்த சில மாதங்களாக கட்சியின் செயல்பாடுகளில் இருந்து தொலைந்து இருந்தார். இந்த சூழ்நிலையில் இன்று அதிகாரப்பூர்வமாக நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகுவதாக அவர் அறிவித்துள்ளார். காளியம்மாள் கடந்த ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியின் மகளிர் அணியை பலப்படுத்த முக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தவர். பல அரசியல் பிரச்சனைகளிலும் மகளிர் உரிமை தொடர்பான பிரச்சனைகளிலும் அவர் முக்கியமாக தலையிட்டு செயல்பட்டு வந்தார். ஆனால் அண்மைய காலங்களில் கட்சியின் உள்துறை நிகழ்வுகள், சில கொள்கை முடிவுகள் மற்றும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேற்கொண்ட செயல்பாடுகள் குறித்து அவர் வருத்தம் தெரிவித்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டில் நடைபெற்ற சமீபத்திய நிகழ்ச்சியில் அவர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக குறிப்பிடப்படாமல் சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிடப்பட்டிருந்தார். இது அவர் கட்சியில் இருந்து விலகும் நிலையில் இருப்பதாக பல்வேறு ஊகங்களை ஏற்படுத்தியது. பின்னர் இதுகுறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருவதற்கான எதிர்பார்ப்பு உருவானது. இந்நிலையில் இன்று காலை காளியம்மாள் தனது கட்சி விலகல் முடிவை உறுதி செய்து அறிவித்தார். இதனால் நாம் தமிழர் கட்சிக்குள் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து கட்சியின் தலைவர் சீமான், நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு பெரிய இயக்கம். இதில் எவரேனும் சேரலாம், எவரேனும் போகலாம். அது அவர்களின் விருப்பம் என கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காளியம்மாளின் விலகல் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் அணியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பது பற்றிய கேள்விகள் எழுந்துள்ளன. மேலும் அவர் எதிர்காலத்தில் எந்த அரசியல் முடிவுகளை எடுப்பார், புதிய கட்சியில் இணைவாரா அல்லது தனியாக அரசியல் செய்யப்போகிறாரா என்பதற்கான எதிர்பார்ப்புகள் உருவாகி வருகின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.